அவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவி கொண்டிருக்கிறது. ஒரு தீர்க்கதரிசி ஒரு ராஜாவுக்கு சொல்றான். அந்த ராஜா தப்பு பண்ணிட்டான். கர்த்தரை நம்பாம இன்னொரு சீரியா ராஜாவோட போய் ஒப்பந்தம் பண்ணிட்டான். பாதுகாப்புக்காக, தன்னுடைய பாதுகாப்புக்காக சீரியா ராஜாவை நம்பி யூதாவின் ராஜா போய் ஒப்பந்தம் பண்ணி கொண்டான். இவர்கள் தேவனுடைய பிள்ளைகள், தேவன் பேரில் நம்பிக்கையை வைக்கணும். தேவன் பல ஆபத்திலிருந்து காப்பாற்றிருக்காரு, யுத்தங்களில் வெற்றியை கொடுத்துருக்காரு. அதுக்கு முந்தின வசனத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே சொல்லியிருக்குது, எத்தியோப்பியா போன்ற அப்படிப்பட்ட மகா சேனைகளுக்கு மத்தியிலோட விடுதலை கொடுத்தாராம். மகா பெரிய ஆர்மிகள்லாம் எதிர்த்து போரிடவும் வெற்றியும் கொடுத்தாராம். அப்படி கொடுத்த தேவன் உன்னை காப்பாற்றிருக்க மாட்டாரான்னு ஒரு தீர்க்கதரிசி வந்து சொல்கிறான் பாருங்க. நீ ஏன் போய் அந்த ஆளோட ஒப்பந்தம் பண்ண, சீரியா ராஜாவோட ஏன் ஒப்பந்தம் பண்ணேன்னு சொல்லிட்டு அப்போ தான் சொல்கிறான், தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி. இவன் பிரச்சனை என்ன, உத்தம இருதயம் இல்லை. கர்த்தர் உத்தமர்ன்றதை அவன் நம்பலை. கர்த்தர் எவ்வளோ நன்மை செஞ்சிருக்கார், பெரிய பெரிய இராணுவத்திலிருந்தெல்லாம் காப்பாற்றிருக்கிறாரு, பெரிய பெரிய யுத்தத்திலிருந்தெல்லாம் இவனுக்கு ஜெயத்தை கொடுத்துருக்கிறாரு, எவ்வளோ காப்பாற்றிருக்கிறாரு. ஆனால் கர்த்தரை நம்புற இருதயம் இல்லை பாருங்க. அவர் நல்லவர், அவர் என்னை காப்பாற்றுவார், என் பட்சத்தில் அவர் இருக்கார், அவர் என்ன விடுதலை ஆக்குவார், அவரை நம்பி இருக்கிறேன் நான். அவ்வளோ பண்ணியிருந்தோம். இவன் போய் இன்னொரு அன்காட்லி கிங்கோட, ஒரு தேவ பக்தியற்ற ஒரு ராஜாவோட ஒப்பந்தம் பண்ணுகிறான். தீர்க்கதரிசி சொல்கிறான், உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவி கொண்டிருக்கு. நான் சொல்கிறேன், கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவி பார்த்துக்கிட்டு இருக்கிறாராம். கர்த்தர் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு? யாராவது என்ன நம்பி இருக்கிறானா? என்ன உத்தமர் நம்பி இருக்கிறானா? என் வார்த்தையை நம்பி இருக்கிறானா? நான் சொன்னதை செய்வேன்னு ஒரே புடியா நிற்கிறானா? நான் சொன்னதை நிறைவேற்றுவேன், நான் நிச்சயமா செய்வேன் என்ற என் வார்த்தையின் மேல நம்பிக்கை வைத்திருக்கிறானா? அப்படிப்பட்ட உத்தம இருதயம் யார்ட்டையாவது இருக்குதா? மனுஷனை நம்பாம, அவனை இவனையும் நம்பாம, இங்க அங்க பிடிச்சி தொங்காம, என்னை பார்த்து கொண்டிருக்கிறவன், என்னை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவன் இருக்கானா? கண்களை என் பேர்ல வைத்தவன் இருக்கானா என்று தேவனுடைய கண்கள் பூமி எங்கும் உலாவி கொண்டிருக்கிறது. நான் ஒரு நாள் கர்த்தரை பார்த்து சொல்லிட்டு, கர்த்தாவே நான் இருக்கிறேன், என்ன கொஞ்சம் பாரு ஆண்டவரே, நான் இருக்கிற அந்த ஒரு மூலையில் இருக்கிற இந்தியாவில் இந்த பட்டணத்தில் இருக்கிற என்னை நோக்கி பாரும், உம்முடைய கண்கள் என்னை நோக்கி பார்க்கட்டும், உம்மையே நம்பி இருக்கிறேன் நானே, நீரே என்னுடைய நித்திய கன்மலை, எனக்கு எல்லாவற்றையும் செய்கிறவர், இந்த சிறியவனை எடுத்து பெரிய காரியங்களை விளங்க பண்ணுவீராக, உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுவீராக.
ஒன்றுமில்லாமையிலிருந்து எடுத்து பயன்படுத்துவீராக, உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுவீராக. ஆங்கிலத்தில் என்ன அருமையாக வருது பாருங்க. God's eyes are looking to and fro through the whole earth தான். எதுக்கு? So that he may show himself strong அப்படின்னு வருது இங்கிலீஷில். ஷோ himself strongனா தான் எவ்வளவு பலவான் என்பதை இந்த பூமியில மற்றவர்கள் காணும்படியாக காண்பிக்கிறதுக்கு ஒரு ஆளை பார்த்துட்டு இருக்கிறாரு. எவன் மூலமாவது காமிக்கலான்னு பார்த்துட்டு இருக்கிறாரு. எத்தனை பேர் சொல்றீங்க நான் ரெடிங்க, என் மூலமா காண்பிக்கட்டும், என்னுடைய இந்த எளிய வாழ்க்கையை எடுத்து, இந்த சிறிய ஆரம்பத்தில் இருக்க என்ன எடுத்து அவர் எவ்வளவு பெரியவருங்கிறத என்ன பயன்படுத்தி இந்த பூமியில காட்டட்டும், தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணட்டும் ஆண்டவர். உங்களுடைய ஜெபம் அதுவா இருக்கட்டும். நிறைய ஜெபம் கற்றுக்கிறீங்க, வேற விதமாக ஜெபம் பண்ணு. கிறிஸ்தவங்க ஜெபம் பண்ணுறதை காட்டிலும் வித்தியாசமாக ஜெபம் பண்ணு. ஜெபம் பண்ணுறதை பார்த்தாலே தெரியும் நீங்கள் போகிறவங்கன்னு. எத்தனை பேர் கர்த்தரையே நம்பி இருக்கிறீங்க? மனுஷனை நம்புறதில்லை, அதையும் இதையும் நம்புறதில்லை. கர்த்தரே உங்களுடைய கண்மலையாக இருக்கிறார். அவரே ஆபத்து காலத்தில் அடைக்கலமாக இருக்கிறார். அவரே உங்களுக்கு துணையாக இருக்கிறார். அவரே உங்களுடைய மருந்தாக இருக்கிறார், சுகமாக இருக்கிறார், பலமாக இருக்கிறார், எதிர்காலமாக இருக்கிறார். அவரே உங்களுடைய ஒளியாக இருக்கிறார். அவர் உங்களுக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமாய் இருக்கிறார். நான் அதான் ஆண்டவர்கிட்ட சொல்கிறேன். எத்தனையோ வருஷத்துக்கு முன்னால் அதான் சொன்னேன் ஆண்டவர்கிட்ட, என்ன நோக்கி பார் ஆண்டவரே, உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணு என் மூலமா. நான் ரெடி, நான் உம்மை நம்புகிறேன், எவரையும் நம்ப போகிறதில்ல, உம்மை நம்பி இருக்கிறேன். உம்முடைய வல்லமையை என்ன கொண்டு காண்பியும், உலகம் உம்முடைய வல்லமை அறிந்து கொள்ளட்டும். ஒரு சாதாரணமானவன் எப்படிப்பட்ட ஒரு வேலையை செய்ய முடியுங்கிறத என்ன பயன்படுத்தி காட்டுங்க கர்த்தாவே. உம்முடைய பவரை வெளிப்படுத்தும், விசுவாசத்தின் வல்லமை வெளிப்படட்டும். கடுகு அளவு இருந்தால் கூட மரத்தை இங்க இருந்து அங்க போய் கடல் நடுவில் நடப்படும் சொன்னா அப்படி ஆகும் நீரே. அப்படிப்பட்ட மகத்தான அதிசயக்கத்தக்க வல்லமையை என் மூலமாக வெளிப்படுத்தும். எத்தனை பேர் அதை ஜெபிக்க போறீங்க? இருதயத்தை திறந்து கொடுங்க. கர்த்தர் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அதனால அது மேலே இது மேலே நம்பிக்கையை வைக்கிறதை விட கர்த்தர் மேலே நம்பிக்கையை வைங்க. கர்த்தருடைய வார்த்தையின் மேலே நம்பிக்கை வைங்க. அப்படி கேளுங்க வசனத்தை. கர்த்தர் நல்லவர், எனக்கு செய்வார். அவர் நான் நல்லா இருக்கணும்னு விரும்புகிறார், நான் வெற்றி பெறணும்னு விரும்புகிறார். நான் வெற்றி பெற்றால் அவருக்கு மகிமை, நான் ஜெயம் எடுத்தா அவருக்கு மகிமை, எனக்கு நல்லது நடந்தால் அவருக்கு மகிமை, அவருக்கு புகழ். நான் அவருக்காக வாழ்கிறேன். அவருடைய நோக்கத்தை சித்தத்தை நான் நிறைவேற்றணும் இந்த பூமியில். அவருக்காக நான் வாழ வேண்டும். அதான் விசுவாசம் பாருங்க. அதுக்கு தான் விசுவாசம்.
யாராவது ஒருத்தனை பயன்படுத்தலாம்னு தான் கர்த்தர் பார்த்துட்டு இருக்கிறார். நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கிறோம்? நான் அந்த காலத்தில் என்ன நினைப்பேன், ஆண்டவரே அந்த அமெரிக்கன்களை தான் நீர் பயன்படுத்துவீர், அவங்கெல்லாம் பெரிய பெரிய அமெரிக்காக்காரன் இல்லையா, நாமெல்லாம் சின்ன ஏழை இந்தியர்கள், நம்மளை எங்கே பயன்படுத்த போறீர்? அங்கே உட்காந்து பைபிள் காலேஜில் பார்த்தா பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் டிவியில் வருவாங்க. நான் உட்காந்து பார்த்துட்ருப்பேன், அமெரிக்கா கொடுத்து வச்சவனுங்க டிவியில் எப்படி பிரசங்கம் பண்ணுறாங்க பாரு, என்ன மாதிரி சூட்டை போட்டுட்டு என்ன மாதிரி பிரசங்கம் நடக்குது, என்ன மாதிரி பாட்டு, என்ன மாதிரி இது, ஏ அப்பா, நம்மளுக்கு முடியவே முடியாது. இது நானே சொல்லியிருக்கேன், நம்மளால் முடியவே. ஏன்னா இந்தியாவாச்சு, அதில் முடியுமா? இங்கெல்லாம் இந்தியாவில் டிவியே கிடையாது நான் இருந்த காலத்தில். அப்போ முடியாது, நம்மளால் முடியவே முடியாது. அதே ஆள் கொஞ்சம் வருஷம் பொறுத்து வேறு மாதிரி மாறிட்டேன், என்னாலையும் முடியும்.